பள்ளிக்காக பக்கத்துல இடம் வாங்கணும், அல்லது பள்ளியுடைய தேவைக்கு வேற இடத்துல எங்கேயோ இடம் வாங்கணும் பள்ளி சார்பாக.
ம்
இப்போ பணம் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படுது. இப்போ பள்ளிவாசலுடைய டாக்குமெண்ட்டை பேங்க்ல வச்சுட்டு பள்ளிவாசலுடைய டாக்குமெண்ட்டுடைய சொத்து வந்து ஒரு ஒரு கோடி ரூபா போகணும் வைங்களேன்.
ம்
இப்போ இந்த ஒரு டாக்குமெண்ட்டை கொண்டு போய் பேங்க்ல கொடுத்தா நமக்கு ஒரு ஐம்பது லட்சம் நமக்கு கடன் தருவான், லோன் தருவான்.
ம்
இப்போ அதுக்காக இந்த டாக்குமெண்ட்டை பள்ளிவாசல் டாக்குமெண்ட்டை கொண்டு போய் பேங்க்ல வச்சு இப்போ இந்த பணத்தை லோன் வாங்கி லோன் பணத்தை வாங்கி இப்போ ஒரு பள்ளிக்கு ஒரு சொத்து சேர்க்கலாமா, அல்லது அதை வச்சு பள்ளிவாசலை மேலே விரிவுபடுத்தலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு.
அதான் இப்போ பள்ளியினுடைய அந்த டாக்குமெண்ட் பேங்க் போய் வைக்கிறது, இப்போ மாசம் மாசம் அதற்கு வட்டி கட்ட வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும். அந்த மாதிரி செய்யறது கூடாது.
கூடாது,
பள்ளிக்கு ஒரு தேவை இருக்கு, ஒரு இடம் தேவைப்படுது, அல்லது ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் நம்ம செய்யணும்னா முறைப்படி நம்ம என்ன செய்யணும், மக்கள்கிட்ட பொதுமக்கள்கிட்ட நம்ம அந்த தேவைகளை சொல்லி அவங்கள்ட்ட கலெக்ஷன் பண்ணி ஒரு ஃபண்டு ரெடி பண்ணி அதன் மூலமா ஹலாலான முறையில் நம்ம என்ன செய்யணும், செய்து கொள்றதுதான் நல்லது. இப்போ இந்த மாதிரி ஒரு ஹராமான முறையில நம்ம பொது விஷயங்களை பயன்படுத்துறது அறவே அனுமதி இல்லை, வைக்கக்கூடாது.
பள்ளியுடைய டாக்குமெண்ட் வைக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நிர்வாகிகள் நாலஞ்சு பேர் இருக்காங்க, அவங்களுடைய டாக்குமெண்ட்டை லோனில் வச்சு லோன் வாங்கலாமா?
இது அவங்க தனிப்பட்ட முறையில் அவங்க செய்யற பாவம், அதுவும் கூடாது.
அதுவும் கூடாது. ஏன்னா அவங்க அவங்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்
அவங்க தங்கள் டாக்குமெண்ட்டை வங்கியில வச்சாலும் அதற்கு அவங்க லோன் கட்டணும், ஒரு வட்டி கட்டணும்.
இன்ட்ரெஸ்ட்
அது வந்து ஹராமான விஷயம்தான். ஹலாலான வழிகளில் நம்ம முயற்சித்து அதுக்கான ஒரு வேலைகளை செய்யறதா நல்லது.
சரி, இப்போ இன்னொரு விஷயம் அப்படின்னா சில பேர் வந்து இப்படி கேட்டாங்க. அதாவது பள்ளிவாசலுக்கு பக்கத்துல கடை இருக்கு, வந்து தொழுவுற இடம் பத்தல, சரி இனிமேல் கடை தேவையில்லை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பள்ளியை விரிவுபடுத்துறதுக்காக கடையை எடுத்துடலாம், அதில் ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியுது.
ம்
ஆனால் பள்ளிக்கு வருமானம் பத்தலை, பள்ளி வந்து ஒரு கிரவுண்டு ஃபுல்லாகவே பள்ளியாக இருக்குது, தொழுகைக்கு ஃபுல்லாக வந்துட்டு இருக்காங்க, யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ ஒரு அஞ்சு கடை கட்டினா நமக்கு ஒரு நல்ல லாபம் வரும், அப்போ வந்து நம்ம வந்து பள்ளிவாசலை ரன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்கிறதுக்காக ஒரு அஞ்சு கடை கட்டுறதுக்காக பள்ளியை சின்னதாக்கி பள்ளியோட இடத்த எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இப்போ பள்ளியினுடைய தேவைக்கு போக இடம் அதிகமாக இருந்தால் நம்ம அந்த மாதிரி செய்யலாம். இப்போ ஜும்மாவுக்கு ஈதுக்கு தேவையான அளவு இடம் இருக்குது, அது போக எக்ஸ்ட்ரா இடம் இருக்குது. அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம், ஒரு நாலு கடைகள் நாலு அறைகள் கட்டி நம்ம ஒரு வருமானத்தை உருவாக்கலாம். நம்ம பள்ளிக்கு தேவைக்கு கரெக்டா இருக்குது, ஜும்மாவுக்கு ஈதுக்கு பள்ளியினுடைய இடம் போதுமான அளவு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பில்டிங் கட்டும்போது என்ன ஆகும்னா, ஒரு பொதுவான ஒரு பெரிய மஜ்மா கூடும் போது இடம் பற்றாக்குறை வரும், ஒரு சிக்கல் வரும். அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்துச்சுன்னா அங்க என்ன செய்யக்கூடாது, அந்த மாதிரி கடைகள் அறைகள் கட்டி வாடகைக்கு விடக்கூடாது. அதற்கு வேற மாற்று ஏற்பாடு தான் நம்ம செய்யும்.
இல்லை, இன்னொன்று அது பள்ளிக்குன்னு இவ்வளோ இப்போ உதாரணம் ஒரு கிரவுண்டு இதை வந்து தொழுகைக்கு அப்படின்னு சொல்லி ஒப்புதல் செஞ்சிருக்கு.
ம்
அப்போ தொழுகைக்கு வக்ஃபு செஞ்சிருக்கும் போது அதுல எப்படி கடை கட்டலாமா?
தொழுகைக்குன்னு வக்ஃபு செஞ்சிருந்தா தொழுகைக்கு தான் பயன்படுத்தணும். பள்ளியினுடைய விரிவு விரிவாக்க பணிகளை செய்யலாம். அதை வந்து நம்ம கமர்ஷியல் அதுக்கு கொண்டு வரக்கூடாது.
இப்ப இது ஆரம்பத்திலேயே நம்ம வந்து நம்ம
பள்ளி கட்டும் போதே நம்ம என்ன செய்யலாம், அதுக்கு அனுமதி இருக்கு. பள்ளி கட்டும் போதே அந்த நீயத்துல அந்த இடத்த வாங்கி அதே வக்ஃபுடைய வாக்குடைய நீயத்தில் பள்ளியோட நம்ம கடையும் கட்டலாம்.
ஆஹ் ஒரு கிரவுண்ட் இடத்துல வந்து பள்ளிக்கு கமர்ஷியல் எல்லாம் சேர்த்து வாங்கிடலாம் அப்படின்றோம்னா ஓகே,
உம் பள்ளி கட்டும் போதே அந்த மாதிரி ஒரு செட்டப்ல நம்ம கட்டிட்டோம்னா பிரச்சனை இல்லை. ஃபியூச்சர்ல அந்த வாக்கிஃபுடைய நீயத்தை ஷரத்தை வந்து மாத்துற மாதிரி வேலைகளை நம்ம செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. அப்போ வந்து பள்ளிக்குன்னு சொல்லி ஒரு இடத்த ஒதுக்கி பள்ளின்னு சொல்லி முசல்ல இது மஸ்ஜித்னு சொல்லி முடிச்சதுக்கு பிறகு அந்த இடத்துல புதுசா அந்த கடைகள் அந்த திட்டம்லாம் கொண்டு வரக்கூடாது.
ம் கட்டுவது கூடாது கூடாது.
ஆரம்பத்திலேயே பிளானிங்லேயே கொண்டு வந்துடலாம்.
ஆரம்பத்துல பிளானிங்ல இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை. சார் அவ்வளோதான், எல்லா கேள்வியும் கேட்டோம். முடிச்சிடலாமா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் ஹஸ்ரத் அவர்கள் நமக்காக நேரங்களை ஒதுக்கி நமக்கு பள்ளிவாசல் சம்பந்தப்பட்ட, பள்ளிவாசல் பராமரிப்புகள் சம்பந்தப்பட்ட, பள்ளிவாசலுடைய பணங்களை எப்படி கையாள்வது போன்ற பல விஷயங்களுக்கு நமக்கு பதிலளித்தார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு எல்லா வகையான ஹைர்களையும் பரக்கத்துகளையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக.
ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.